பிளஸ் ஒன் பிளஸ் டூவுக்கு பின் உயர்கல்வியில் என்ன படிப்புகளை தேர்வு செய்யலாம், எங்கு படிக்கலாம், எதிர்காலத்தை ஆளப்போகும் தொழில்நுட்பங்கள் எவை என பயனுள்ள கல்வி ஆலோசனைகளை அள்ளி வழங்கும் தினமலர் நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி Dindigul தாடிக்கொம்பு ரோடு பி வி கே மஹாலில் இன்று கோலாகலமாக துவங்கியது. ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பழனியம்மாள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள முன்னணி கல்லூரிகள், பல்கலைகள், வெளிநாட்டு கல்வி ஆலோசனை நிறுவனங்கள் என நாற்பதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களின் அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. நிகழ்ச்சியை கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள், அமிர்தா விஸ்வ வித்யாலயம், ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இணைந்து வழங்குகிறது. இந்நிகழ்ச்சி நாளை நிறைவடைகிறது. அனுமதி இலவசம். காலை, மாலை என இரண்டு அமர்வுகளாக நடைபெறும் கருத்தரங்கில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகிறது. DinamalarVazhikatti கல்வி திருவிழாவையொட்டி Dindigul விழாக்கோலம் பூண்டது.
நிறம் மாறி தெரியும். வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு கருப்பாக தெரியும், கருப்பாக இருக்கிறவங்களுக்கு மஞ்சளாக தெரியும். நிறம் மாறி மாறி தெரியும். இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. வாங்க, முகத்திலே இருக்கிறது.